பச்சை புடவைக்காரியாய் உன் தாய் மீனாட்சி நான் இன்று உன்னிடம் வந்திருக்கிறேன். என் தங்கமான தங்கப்பிள்ளையே, உன்னிடம் ஒரு விண்ணப்பமாய் நான் சொல்கிறேன். மாற்றங்கள் என்பது எப்போது வேண்டுமானாலும் தோன்றும். உன் வாழ்வில் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயமானது நிகழ இருக்கிறது. ஆனந்தத்திலும் நிறைந்த நிம்மதியிலும் நீ திகைக்கப் போகிறாய். உன்னுடைய வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்டு விட்டது என் தங்கமே. இது என்னையே கதி என நீ என்னை சரணடைந்திருக்கும் உன் மீனாட்சி தாயான என்னுடைய வாக்கு. ஒருவன் காண்பது என்னை, என்னை மட்டுமே. இருந்தாலும் என்னை பற்றிய பேச்சுக்களையே செவி மடிப்பினும் என்னிடம் மட்டும் பக்தி கொள்வானாயினும் ஒருவன் முழு மனதோடு என்னை நாடி என்னிடமே நிலைத்திருப்பின் அவன் உடல் ஆன்மா இரண்டை பற்றியும் எந்தவித கவலையும் கொள்ள தேவையில்லை. இருந்தாலும் அவனது நியாயமான உலகாதாய கோரிக்கைகளையும் அவனது விதிரேகைகளை மாற்றியமைத்து எந்த சோதனையையும் தாங்கிக் கொள்ளும் தைரியத்தையும் பொறுமையையும் நம்பிக்கையையும் கொடுத்து நிறைவேற்றிவிட்டுதான் பிரம்மம் ஒன்றே மெய்ப்பொருள் என்பதையும் பிரபஞ்சம் என்பது நிலையற்றது என்றும் தாய் தந்தை மகன் யாவரும் உண்மையில் நம்முடையவர்கள் அல்ல என்றும் தனியாகவே வந்தோம் தனியாகத்தான் இந்த உலகை விட்டு செல்ல வேண்டும் என்றும் அறிய வைப்பேன். நீ அந்த தைரியத்தையும் பொறுமையையும் நம்பிக்கையையும் இப்போது பெற்றுவிட்டாய். நீ கண்ட கனவு வெகு விரைவில் நனவாகப் போகிறது. உன் பிரார்த்தனை பலிக்கப் போகிறது. நீயே உன் வாயால் வெகு விரைவில் கூறுவாய், அன்னையே, நான் இப்போது மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று. உனக்குள் எல்லையற்ற ஆற்றல் ஒளிந்து உள்ளது. அதை உன்னிலிருந்தே வெளியே கொண்டு வா. கடவுளின் கரம் உன் கண்ணுக்கு தெரியாமல் உன்னை பிடித்து கொண்டு இருக்கிறது. தைரியத்தை வரவழைத்துக்கொள் என் தங்கமே. வாழ்க்கையில் பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. என்னால் முடியவில்லை என்கிறாயா? உனது மனதை என் பாதங்களில் சமர்ப்பித்துவிடு. நான் தான் செய்கின்றேன், நான் தான் கஷ்டப்படுகிறேன் என எப்போதும் நான் என்ற எண்ணம் வருவதை தவிர்த்து நல்லதோ கெட்டதோ அவர் செய்கிறார், அவர் பார்த்து கொள்வார் என்று இரு. பாரத்தை என் மீது வைத்துவிட்டு பலனை எதிர்பார்க்காமல் கஷ்ட நஷ்டங்களால் கலங்காமல் போய்க்கொண்டே இரு. தன் பக்தர்களை கஷ்டங்களிலிருந்து மீட்க வேண்டும் என்று தீர்மானம் செய்து கொண்ட நான் உன் கையை பலமாக பிடித்து கொண்டு அழைத்துச் செல்வேன். பிரச்சனைகளை எதிர்கொண்டு போராட தயாராகிறவன் பாக்கியவான். அவனோடு கைகோர்த்து யுத்த களத்தில் அவன் சார்பாக உன் அன்னையான நான் நிற்கின்றேன். உன் இழிவுகளை நான் புண்ணியங்களாக மாற்றி உன் துயரத்தில் பங்கு எடுக்கின்றேன்.
உனக்கான இலக்கை நோக்கி நீ போய்க்கொண்டே இரு. உனக்கு துணையாக உன் அன்னையான நான் என்றும் இருப்பேன். உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது என் பொறுப்பு. தன்னம்பிக்கையை மட்டும் நீ இழந்து விடாதே என் குழந்தையே. நீ போகும் பாதையெல்லாம் சொர்க்கமாய் அமையும். என்னை நம்பி இருப்பவர்களோடு நானும் எப்பொழுதும் இருப்பேன். இதை ஒவ்வொரு நிகழ்விலும் நீ உணர்வாய்தானே? உனக்கு நல்வழியை ஏற்படுத்துவது உன் மீனாட்சி தாயான என்னுடைய பொறுப்பு. என்ன துன்பம் வந்தாலும் மனதில் சலனம் கொள்ளாதே. என்னையே நினைத்திரு. என் உதவி எந்த வடிவிலாவது நிச்சயம் உனக்கு கிடைக்கும். நான் தான் கஷ்டப்படுகிறேன் என எப்போதும் நான் என்ற எண்ணம் வருவதை தவிர்த்து நல்லதோ கெட்டதோ அன்னை எல்லாம் பார்த்து கொள்வார் என்று இரு. உன் அன்னை மீனாட்சி தாயான நான் அனைத்தையும் பார்த்து கொள்கிறேன். நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். உன் தாய் நான் இருக்க பயம் ஏன் உனக்கு?